அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு லக்னம் இல்லாமல் ஜாதக பலன்கள் சொல்வது எப்படி, பகுதி 3. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு லக்னத்தை வைத்து பலன் சொல்லவும் தெரியும், லக்னம் இல்லாமல் பலன் சொல்லவும் தெரியும். எனக்கு தசாபுத்தி வைத்து பலன் சொல்லவும் தெரியும், கோச்சாரத்தை வைத்து பலன் சொல்லவும் தெரியும். எனக்கு ராசி கட்டத்தை வைத்து பலன் சொல்லவும் தெரியும், நவாம்ச கட்டத்தை வைத்து பலன் சொல்லவும் தெரியும். எனக்கு கிரகத்தை வைத்து பலன் சொல்லவும் தெரியும், கிரகம் நின்ற சாரநாதனை வைத்து பலன் சொல்லவும் தெரியும். எனக்கு ஜாதகத்தை வைத்து பலன் சொல்லவும் தெரியும், ஜாதகமே இல்லாமல் பலன்கள் சொல்லவும் தெரியும். இன்னைக்கு நான் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோவின் தலைப்பு லக்னம் இல்லாமல் தான் ஜாதக பலன்களை சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பாரம்பரிய ஜோதிட முறை வைத்து தான் லக்னம் இல்லாமல் ஜாதக பலன்களை சொல்ல போகிறேன். அடுத்த வீடியோல சந்திரன் சொல்லும் சந்திராஷ்டமம் சூட்சம பலன்கள் சொல்ல போகிறேன். அதுவும் லக்னம் இல்லாமல் பலன் சொல்லக்கூடிய மெத்தட். அதுக்கு அடுத்து சொல்றேன், ஓகேங்களா? வரப்போகின்ற வீடியோல லக்னம் இல்லாமல் சொல்லக்கூடிய சூரியனின் சூட்சம பலன்கள் சொல்ல போகிறேன். இந்த விதி, மதி, கதி என்ற வார்த்தை அனைத்து ஜோதிடர்கள் கேள்விப்பட்டிருப்பார்கள். நீங்களும் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, லக்னத்தை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் விதி, சந்திரனை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் மதி, சூரியனை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் கதி.
இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ஜோதிட சூட்சும ரகசியத்தை தான் நம்ம சேனல் மூலமாக நிறைய விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள போறீங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் மூலமாக என்கிட்ட கற்றுக்கிட்ட இந்த ஜோதிட கலையை பயன்படுத்தி நீங்களும் ஜோதிடத்துறையில் சாதிக்கணும். அதுதான் எனக்கு ஆசை. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாகத்தான் இருக்கும். அது போக போக ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது ரொம்ப ஈஸியாக மாறும். இவ்வளோதாங்க விஷயம். என்ன நான் சொல்கிறது கரெக்ட் தானே? வாங்க இன்றைய வீடியோவின் தலைப்புக்குள் செல்வோம். ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? Very simple. சந்திரனுக்கு வீடு கொடுத்த அதிபதி சந்திரனுக்கு 6இல் மறைவு பெற்று நீராசியில் இருக்கும் கேதுவுடன் இருப்பதால் ஜாதகர் வெளியே சாப்பிட்ட உணவு எளிதில் ஜீரணமாகாது. வயிற்றில் உள்ள சிறு குடல் சுருக்கம் ஏற்படும். இந்த கிரக சேர்க்கை உபயத்தில் இருப்பதால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் கொடுக்கும். ஆசைப்பட்ட உணவு மனசுக்கு திருப்தியாகவும் வயிற்றுக்கு திருப்தியாகவும் சாப்பிட முடியாது. பிறர் கட்டாயப்படுத்தி ஜாதகரை சாப்பிட வைத்தாலும் ஜாதகருக்கு லூஸ் மோஷன் ப்ராப்ளம் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மாந்தி பார்வை ரிஷபத்தில் உண்டு. ரிஷபத்தில் குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் உண்டு. குருவுக்கு சஷ்டாஷ்டகமாக சந்திரன், சந்திரனுக்கு சஷ்டாஷ்டகமாக சுக்கிரன். இதில் ஒருவரிடம் செவ்வாய் கேது இருப்பதால் ஜாதகர் கையில் பணமோ நகையோ சொத்தும் இருக்காது, தங்காது. தன்னுடைய பெயரில் எந்த சேமிப்பு தொகையும் இல்லை. சுப செலவுக்காக சேர்த்து வைத்த பணம் அசுப செலவுக்காக செலவாகிவிடும். ஏழையாக பிறந்து ஏழையாகத்தான் இறப்பார். சந்திரனுக்கு பகை கிரகம் சனி. சந்திரன் வீட்டில் இருந்து செவ்வாய் புதன் பார்வை சந்திரனுக்கு இருப்பதால் இது நோயாளி ஜாதகம். நோயின் காரணமாக அறுவை சிகிச்சை கண்டிப்பாக நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. கடகத்தில் கலத்திரக்காரர்கள் செவ்வாய் சுக்கிரன் இருப்பதால் ஜாதகி தன்னுடைய மனசுக்கு பிடிச்ச நபருடன் தான் வாழுவேன், மனசுக்கு பிடிச்ச நபரை தான் திருமணம் செய்து கொள்ளுவேன், என் மனசுக்கு பிடிச்ச நபரை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று திருமண விஷயத்தில் பிடிவாதம் பிடிப்பாள். வேதகன் கிரக சேர்க்கை.
இதில் பெண் கிரகங்கள் சரராசியில் பரிவர்த்தனையில் இருப்பதால் பெண்கள் மூலமாக அதிகம் பிரச்சனைகள் வரும். திருமணத்துக்கு பிறகு ஜாதகி கூட்டு குடும்பத்துடன் வாழக்கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. துலா ராசிக்கு பாதகஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை, அது சூரியன் வீடு. இதில் வேதகன் கிரக சேர்க்கையும் காலப்பகை கிரக சேர்க்கையும் மற்றொரு காலப்பகை கிரக தொடர்பும் இருப்பதால் ஜாதகருக்கு நிச்சயமாக போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு பிரச்சனை வரும். வழக்கு பிரச்சனை உறுதி. மேலும் ராகு கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதிகள் சிம்மத்தில் தொடர்பு இருப்பதால் முன்னோர்கள் செய்த பாவம் ஜாதகருக்கு தோஷமாக மாறி சாபங்கள் ஏற்படும். தந்தை வழியில் வம்சம் குறையும், துர்மரணம் ஏற்படும், சொத்து பிரச்சனையும் வரும். நான் துர்மரணம் சொல்றது வாழ வேண்டிய வயசுல துர்மரணத்தில் இறந்து போறாங்க பாருங்க, அதை சொல்றேன். ஓகே, அடுத்து ஒரு ஸ்மால் குட்டி பிரேக், நீங்க அவசியம் பார்க்கவும். ஜாதக பலன் எடுக்கும் முறை ஜோதிட சூட்சமம் புத்தகம் 1, 120 பேஜஸ். ஜாதக பலன் எடுக்கும் முறை ஜோதிட சூட்சமம் புத்தகம் 2, 120 பேஜஸ். ஜாதக பலன் எடுக்கும் முறை ஜோதிட சூட்சமம் புத்தகம் 3, 120 பேஜஸ். அதாவது இந்த 3 ஜோதிட சூட்சமம் புத்தகங்கள் வாங்குபவர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய மற்றொரு புத்தகமான ஜாமக்கோள் பிரசன்னம் பலன் கூறும் முறை புத்தகம் 120 பேஜஸ் முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படும். அதுவும் இந்த ஆஃபர் ஜஸ்ட் 3 டேஸ் மட்டும்தாங்க கிடைக்கும். 15/8/2025 முதல் 17/8/2025 வரை மட்டும்தான் கிடைக்கும். இதற்கு நீங்கள் செலுத்த வேண்டிய தொகை ஜஸ்ட் ₹6000 ஒன்லி. ஸ்பீட் போஸ்ட் மூலமாகத்தான் இந்த புத்தகங்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். 17/8/2025 அதன் பிறகு இதே ஆஃபர் பற்றி என்னுடைய ஜோதிட சூட்சம புத்தகத்தை பற்றி தயவுசெய்து கேட்காதீங்க. இந்த ஆஃபர் டேட் முடிந்த பிறகு என்னுடைய ஜோதிட சூட்சம புத்தகங்கள் எதுவும் உங்களுக்கு இந்த ப்ரைஸுக்கு கிடையாது. நீங்கள் பேமெண்ட் கொடுத்து, ஃபுல் பேமெண்ட் கொடுத்து தான் வாங்கணும். என்னுடைய ஜோதிட புத்தகங்கள் தேவை என்று நினைக்கிறவங்க இந்த நல்ல ஆஃபரை பயன்படுத்தி கொள்ளவும். நம்ம சேனலில் பார்த்த சப்ஜெக்ட் அனைத்தும் ஜஸ்ட் 10% மட்டும்தான். பேலன்ஸ் 90% நான் யூஸ் பண்ணுகின்ற என்னுடைய அனைத்து ஜோதிட புத்தகத்தில் உள்ளது. ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கிட்ட ஜாதக பலன்கள் எடுத்து சொல்லி வெற்றி பெற்ற அனைத்து டீட்டெயில் தான் ஜோதிட சூட்சமம் புத்தகமாக நான் தயார் செய்துள்ளேன். என்னுடைய உழைப்பு மூலமாக எனக்கு கிடைத்த வெற்றி விரைவில் உங்களுக்கும் கிடைக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. வாங்க திரும்ப நம்ம வீடியோவின் தலைப்பு சூட்சமத்தை பார்ப்போம். ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? குரு சந்திரன் சேர்க்கை, அது நீசராகுக்கு சஷ்டாஷ்டகமாக இருப்பதால் குழந்தை பிறந்த பிறகு கணவன் மனைவி பிரிந்த தம்பதிகள் ஜாதகர் குடும்பத்தில் உண்டு. சில பேருக்கு நீசராகுனா எதுவும் தெரியாது. ரிஷபத்தில் ராகு கேது, ராகு இருந்தாலும் சரி கேது வந்தாலும் சரி அது நீசம். நான் மறுபடியும் சொல்கிறேங்க, ரிஷபத்தில் ராகு இருந்தாலும் சரி கேது இருந்தாலும் சரி இந்த சர்ப்பம் வந்து நீசம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, திரும்ப சொல்கிறேன். குரு சந்திரன் சேர்க்கை அது நீச ராகுக்கு சஷ்டாஷ்டகமாக இருப்பதால் குழந்தை பிறந்த பிறகு கணவன் மனைவி பிரிந்த தம்பதிகள் ஜாதகருடைய குடும்பத்தில் உண்டு. அடுத்து நீச கிரகத்திற்கு பாதகஸ்தானத்தில் நீச கிரகம், அது பெண் ராசியாகத்தான் வரும். இதில் ஒருவருக்கு மாந்தி தொடர்பு இருப்பதால் அது சந்திரன் வீடாகவும் சந்திரனுடைய மூல திரிகோணம் வீடாகவும் இருப்பதால் ஜாதகருடைய குடும்பத்தில் தாய்மை அடைந்த பெண்கள் சாபம் உண்டு என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியன் சனி ராகு சேர்க்கை சிம்மத்தில் இருப்பதால் ஜாதகர் பிறந்த பூர்வீக ஊரில் ஜாதகர் குடியிருக்க கூடாது. பூர்வீகத்தால் ஜாதகருக்கு எந்த நன்மையும் லாபமோ யோகமோ அதிர்ஷ்டமோ இல்லை. குலதெய்வ குற்றம், முன்னோர்கள் சாபம், பூர்வீக தோஷம் அனைத்தும் உண்டு. ராகு கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதிகள் ராகுவுடன் நெருப்பு ராசியில் இருப்பதால் ஜாதகருடைய முன்னோர்கள் நெருப்பு கண்டத்தில் இறந்து போன நபர் உண்டு. வாழ வேண்டிய வயசுல துர்மரணத்துல இறந்து போன நபர் உண்டு. தந்தை வழியில்தான் மரணங்கள் அதிகம் ஏற்படும் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
தர்ம ராசி அதிபதிகள் தர்ம ராசியில் திதி சூன்யத்தில் இருப்பதால் ஜாதகர் யாருக்கும் தானம் தர்மம் செய்ய மாட்டார். முன்பின் தெரியாத நபருக்கு எந்த உதவியும் நன்மையும் செய்ய மாட்டார். அன்னதானம், இரத்த தானம், உடைதானம், கல்விதானம் எதுவும் செய்ய மாட்டார். என்ன திடீர்னு தர்ம ராசி அதிபதினா புரியலையா உங்களுக்கு? தர்ம ராசினா எதுங்க? மேஷம், சிம்மமு, தனுசு இல்லையா? அந்த வீட்டின் அதிபதி அவ்வளோதாங்க. அவங்க தாங்க தர்ம ராசி அதிபதிகள் சொன்னேன். புரியுதுங்களா? பார்த்தீங்களா? தர்ம ராசி அதிபதிகள் திதி சூன்யத்தில் இருந்தால் இப்படி தான் பலன் எடுக்கணும். அடுத்து சந்திரனோடு பகை கிரகம் யாரு? சுக்கிரன் இல்லையா? சந்திரனோடு பகை கிரகம். சந்திரனுக்கு காலப்பகை சனி செவ்வாய் தொடர்பு உண்டு. ஜாதகர் சரியான நேரத்தில் தவறான முடிவு எடுப்பார். அதன் காரணமாக ஜாதகர் பாதிக்கப்படுவார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. தனக்காரன் குரு. கிரகத்துடைய காரகம் நல்லா தெரிஞ்சு வச்சாதான் ஈஸியாக பலன் எடுக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம், வேற வழி இல்லை. காரகத்துவங்களை திரும்ப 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 படித்து அப்படியே அந்த கிரகத்தை பார்த்தோன்னா டக்கு ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? சரி, தனக்காரன் குருவுக்கு பாதகஸ்தானத்திலும் மாரகஸ்தானத்திலும் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இருப்பதால் இவங்க பாதகஸ்தானத்தில் இருந்தாலும் சரி மாரகஸ்தானம் இருந்தாலும் சரி, நமக்கு தேவை தனக்காரன் குருவுக்கு பாதகஸ்தானத்திலையும் மாரகஸ்தானத்திலையும் இவங்க இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா ஜாதகர் பேர்ல எந்த சொத்தும் இல்லை. ஜாதகர் குடியிருப்பது வாடகை வீடு. மாந்திக்கு சனி செவ்வாய் தொடர்பு உண்டு. சனி பார்வை குருவுக்கு உண்டு. குரு பார்வை கேதுக்கு உண்டு. ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதும் கடன் உண்டு. ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதும் கடன் பிரச்சனை உண்டு என்று சொல்லணும். அடுத்து சந்திரனுக்கும் சந்திரன் வீட்டிற்கும் களத்திரக்காரர்கள் செவ்வாய் சுக்கிரன் தொடர்பு இருப்பதால் மனசுக்கு பிடிச்ச நபருடன் தான் திருமணம் செய்து கொள்ளணும். தனக்கு பிடிக்காத நபரை விருப்பம் இல்லாமல் திருமணம் செய்து கொள்ள மாட்டாங்க என்று சொல்லணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. நீச ராகுக்கு சஷ்டாஷ்டகமாக குரு சந்திரன் மாந்தி சேர்க்கை உபயத்தில் இருப்பதால் ஜாதகருடைய குடும்பத்தில் 2 குழந்தைகள் பிறந்த பிறகு கணவன் மனைவி பிரிந்த தம்பதிகள் உண்டு. நீங்கள் எத்தனை ஜாதகம்னா எடுத்து செக் பண்ணி சொல்லுங்கள். நான் சொல்லி கொடுக்குற பலன் மிஸ்ஸே ஆகாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், பிளட் குரூப் மேட்ச் ஆகிற மாதிரி நான் சொல்கிற ஜாதக பலன் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஓகேங்களா? அடுத்து நீச ராகுக்கு சஷ்டாஷ்டகமாக குரு சந்திரன் மாந்தி சுக்கிரன் இருப்பதால் இதில் ஒருவருக்கு காலப்பகை சனி செவ்வாய் தொடர்பு இருப்பதால் ஜாதகர் கையில் பணமோ நகையோ சொத்தும் தங்காது. நல்ல குடும்ப வாழ்க்கை அமையாது. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. குடும்பத்தில் பணம் தங்காது. அசுப காரியத்திற்காகத்தான் பணம் அதிகம் செலவாகும். ஜாதகர் குடியிருப்பது வாடகை வீடு. சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஜாதகருக்கு இல்லை. ஜாதகத்தை ஜஸ்ட் பார்த்த உடனே சொல்லிடலாம், ஈஸியாக வெயிட் போட்டு சொல்லிடலாம். இது என்ன பலன் என்பது அது பார்த்து பார்த்து ஊறி போனால் மட்டும்தான் இப்படி ஈஸியாக பலன் எடுக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சந்திரனுக்கு வீடு கொடுத்த அதிபதி செவ்வாய் சூரியனுடன் சேர்க்கை. மறுபடியும் சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. சந்திரனுக்கு வீடு கொடுத்த அதிபதி செவ்வாய் சூரியனுடன் சேர்க்கை. சூரியனுக்கு வீடு கொடுத்த அதிபதி சனி சூரியனுடன் சேர்க்கை பெற்று சனியின் 10ஆம் பார்வை சந்திரனுக்கு உண்டு. தாய் தந்தை இருவரும் ரொம்ப ஒற்றுமையானவங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்காது. ஓகேங்களா? அப்பா அம்மா ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய நல்லவங்க என்று சொல்லணும். சரிங்களா? வாக்கு கிரகம் புதனுக்கு பாதகஸ்தானத்தில் நீச கிரகம். ஜாதகர் பொய் பேசுவார் என்று சொல்லணும். ஆனால் அங்கே நான் ஒரு இன்ட்டு மார்க் போட்டிருக்கேன் இல்லையா, கவனிச்சிங்களா? அங்கே தான் சொல்கிறேன். ஆனால் அது திதி சூனியத்தில் இருப்பதால் உண்மை பேசுவார், பொய் பேச மாட்டார். திதி சூனியம் சம்மந்தப்பட்டால் நம்ம சொல்லக்கூடிய பலனை அப்படியே ஆப்போசிட்டாக சொல்லிடணும். இவ்வளோதான் விஷயம். இதுதான் விதிவிலக்கு. அடுத்து பயண கிரகம் சந்திரனுக்கு 5, 11 சர்ப்பம் இருப்பதால் ஜாதகருக்கு பேருந்து பயணத்தை விட ரயில் பயணம்தான் பிடிக்கும். பஸ்ஸில் போகிறத விட ட்ரெயினில் போகிறது தான் டைம் மிச்சம், அதுதான் சேஃப்டி என்று நினைப்பாங்க. ரயில் பயணம் ஜாதகருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாலே போதும். ஆமாம் சார், நான் அடிக்கடி ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு அவரே நம்மளுக்கு சொல்லுவாங்க. இவ்வளோதான் விஷயம். ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சூரியன் சனி சேர்க்கை, அதற்கு மாரகஸ்தானத்திலும் பாதகஸ்தானத்திலும் சர்ப்பம் இருப்பதால் ஜாதகர் பிறந்த பூர்வீக ஊரில் குடியிருக்கக்கூடாது. பூர்வீக ஊரை விட்டு வெளியே வர வேண்டும். தானாக வெளியே வந்துடுவீங்க எப்படின்னாலும்.
ஓகே, அடுத்து குரு புதன் இருவருமே தனித்து இருப்பதால் ஜாதகர் நல்லவர். மாந்திக்கு சூரியன் சனி தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கும் ஜாதகர் வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரி சொல்லுவாங்கல்ல, உயர் அதிகாரினா ஸ்ட்ரெயிட்டாக எம்டிக்கு போயிடக்கூடாது. இவரை விட பெரிய போஸ்ட்டு, அது மேனேஜரோ ஜென்ரல் மேனேஜரோ யார் வேணால் இருந்து போட்டோம். இந்த ஜாதகருக்கு மேலே இருக்கக்கூடிய போஸ்டிங்கில் இருக்கவங்க தான் உயர் அதிகாரி. அப்போது அவருக்கும் இந்த ஜாதகருக்கும் ஒத்து வராது, ஒற்றுமை இருக்காது. ஜாதகருக்கு நிரந்தரமான வருமானம், நிரந்தரமான வேலை, நிரந்தரமான தொழிலும் அமையாது. ஓகேங்களா? இதற்கு இதுதான் பலன். அடுத்து ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலப்பகை சனிக்கேது சேர்க்கை, செவ்வாயின் 8ஆம் பார்வை இருப்பதால் இது அறுவை சிகிச்சை ஜாதகம். கேது நிற்கும் ராசி திதி சூன்யம் அடைவதால் ஜாதகருக்கு அறுவை சிகிச்சை நடக்காது. இவ்வளவுதான் விஷயம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திதி சூனிய ராசியில கேது இருந்தால் கேது மூலமாக எந்த பாதிப்பும் தராது. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன், என்னுடைய பழைய வீடியோலாம் தொடர்ந்து பாருங்க, பார்த்தா தான் புரியும். அடுத்து பெண் ஜாதகம் இல்லையாது. பெண் ஜாதகத்தில் 2 ஆண் கிரகங்கள் சேர்க்கை, அதற்கு பாதகஸ்தானத்தில் பெண் கிரகம் சுக்கிரன் இருப்பதால் ஜாதகிக்கு ஆண்கள் மூலமாக பாதிப்பு உண்டு. ஆண்கள் மூலமாக நம்பிக்கை துரோகம் நடக்கும். பண விஷயத்திலையும் நகை விஷயத்திலையும் சொத்து விஷயத்திலையும் பாகப்பிரிவினை விஷயத்திலையும் வரதட்சணை விஷயத்திலையும் மிகவும் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? சூரியனுக்கு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தாலே தந்தைக்கு சுகர் ப்ராப்ளம் உண்டு, ஐ மீன் சக்கரை நோய் உண்டு என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஒரு கிரகத்திற்கு 5 கிரகங்கள் தொடர்பு இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பாவத்திற்கு 5 கிரகங்கள் தொடர்பு இருந்தாலும் சரி, அது மிக மிக கடுமையாக பாதிக்கும். இந்த அடிப்படை ஜோதிடம் படித்த மாணவர்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். ஒரு பாவத்துக்கு முன்பின் இயற்கை பாவம் இருந்தால் அந்த பாவம் பாதிக்கும். அதே மாதிரி ஒரு கிரகத்திற்கு முன்பின் இயற்கை பாவம் இருந்தால் அந்த கிரகம் பாதிக்க சொல்கிறோம்ல, அதே ரூல் தான். என்ன சொல்ல வரேன், ஒரு கிரகம் ஏதோ ஒரு கிரகம் இருக்கட்டும். ஒரு கிரகத்திற்கு 5 கிரகங்கள் தொடர்பு இருந்தாலும் அல்லது ஒரு பாவத்திற்கு 5 கிரகங்கள் தொடர்பு இருந்தாலும் அது மிக மிக கடுமையாக பாதிக்கும். கால புருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னி ராசியில் காலப்பகை சனி செவ்வாய் தொடர்பு உண்டு. மற்றொரு காலப்பகை குரு சந்திரன் தொடர்பு உண்டு. செவ்வாய் புதன் வேதகனும் தொடர்பு உண்டு. இது நோயாளி ஜாதகம். 2 முறைக்கு மேல் அறுவை சிகிச்சை நடக்கும். நோயின் காரணமாகத்தான் ஜாதகர் இறப்பார். எதிரிகள் தொல்லை அதிகம் உண்டு. ஜாதகர் கடன் வாங்கினால் வாங்கின கடன் தொகையும் அதற்குண்டான வட்டி தொகையும் ஜாதகரால் கொடுக்க முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. கேதுக்கு 5 கிரகங்கள் தொடர்பு இருப்பதால் கேது பாதிக்கும். தற்கொலை கிரகம் கேதுக்கு பயந்துடாதீங்க. தற்கொலை சொன்னா பயந்துட போறீங்க. அந்த கேதுடைய காரகம் தற்கொலைங்க, சரிங்களா? தற்கொலை கிரகம் கேதுக்கு காலப்பகை சனி செவ்வாய் தொடர்பு உண்டு. மற்றொரு காலப்பகை குரு சந்திரன் தொடர்பு உண்டு. காலபுருஷனுக்கு 3, 8 அதிபதிகள் புதன் செவ்வாய் வேதகனும் தொடர்பு உண்டு. மேலும் காலபுருஷனுக்கு 3, 6, 8, 12 அனைத்து மறைவு ஸ்தானாதிபதியும் கேதுக்கு தொடர்பு உண்டு. இது தற்கொலை ஜாதகம். ஜாதகத்தை பார்த்த உடனே லட்டு மாதிரி பலன் எடுத்து சொல்லலாம். பார்த்தீங்களா? நெருப்பு ராசியில் இருக்கும் கேதுக்கு அனைத்து நெருப்பு தொடர்பு இருக்கா? அதனால இந்த ஜாதகருக்கு நெருப்பு மூலமாக உயிருக்கு ஆபத்து உண்டு, கண்டமும் உண்டு. இப்போ புரியுதுங்களா? ஒரு கிரகத்திற்கு 5 கிரகம் தொடர்பு இருந்தாலும் அதை பாதிக்க தான் செய்யும். Okay, good. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம இருக்குது. மீண்டும் வேறொரு சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.